Good morning. இங்கே பாருங்க, கடும் மழை. நம்ம ஏரியாவில் கடும் மழையாக இருக்குது. தெரியுதோ தெரிய இல்லை. இங்க பாருங்க, எங்கட வீட்டு வடிச்சல் எல்லாம் அங்கே தொங்கலுக்கு போகும். இந்தோ பாருங்க, அந்த வடிச்சலுக்கு தான் எங்கட வீட்டு இதெல்லாம் போகும். இது எங்கட வீட்டு வாசல். இப்படியே திரும்பினோம்டா இங்க பாருங்க, இது எங்கட ரோட்டுக்கு வர பாதை. இது வந்து இப்படியே எங்கட ஸ்கூல், கோபாலபுரம் ஸ்கூலுக்கு போகிற வழி. கடும் மழை. தெரியுதோ தெரிய இல்லை, தெரியுதோ தெரிய இல்லை, அவ்வளோ மழை பெய்யுது. நம்மட ஆள் வந்துட்டு நனையுது. இங்கே வாடா. இது வந்து பீச்சுக்கு போகிறது. நான் அது இப்போ அடைக்கப்பட்டிருக்கு. எங்களோட ரோட்டால் பீச்சுக்கு போகல. இப்போ இதுதான் பிரதான சுற்றுலா மையத்துக்கு போகிற, நிலாவளி கடற்கரைக்கு போகிற பிரதான வீதி இதுதான். ஆனால் இப்போ அது பாதுகாப்பு படையினரால் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதால் இப்போ வேறு வேறு பாதைகளை எல்லாரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு தெரியுதோ தெரியல, பாருங்க, அடைச்சிருக்காங்க. அதோட சரி, அது சுனாமிக்கு பிறகு அது முற்றாக அடைக்கப்பட்டு. இது வந்து ஒழுங்கு, இதுக்குள்ளாலையும் பீச்சுக்கு போகலாம். பாருங்க, தண்ணி உங்களுக்கு விளங்குதோ தெரிய இல்லை. இந்தா இதுதான் இப்போ அதுக்குள்ளால வர்றாக்கள், பாதை தெரியாமல் வர்றாக்கள் இந்த லேனால் போய்த்தான் பீச்சுக்கு போவாங்க. இப்படி போய்த்தான் கடற்கரை செம தூரம். இதால் போகிறோம்டா தூரம். ஆனால் மெயினால் வந்து முதலாவது லேனால் திரும்பினா அது அவங்களுக்கு கிட்ட, இதால் வந்து போகிறாக்களுக்கு தூரம். ஆனால் அது சில பேர் விளங்கி.